Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திரைப்பட புகழை நம்பி பெரிய அரசியல் கட்டமைப்பை உருவாக்கியதாக சிலர் நினைக்கிறார்கள் என்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தள்ளியள்ளி ஊராட்சியில் அவர் உரையாற்றியதை தற்போது பார்க்கலாம்.
கடந்த 50 ஆண்டு காலம் போட்டியில் இருந்த இரண்டு கட்சிகளுக்கும் செல்வாக்குள்ள தலைவர்கள் மறைந்து விட்டார்கள். ஒரு பக்கம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி, மறுபக்கம் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த சூழலில் தான் இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம். இப்படி சந்திக்கின்ற இந்த சூழலில் புதிய புதிய கட்சிகளும் உருவாகி இருக்கிறது. புதிய கட்சிகளும் உருவாகி ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி வெளியிலே மக்களை சந்திப்பதில்லை, மக்களோடு நேரடியாக தொடர்பு இல்லை. ஏதோ சினிமாவில் நடித்தார்கள், அந்த சினிமாவில் நடித்து வைத்துக் கொண்டு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கிவிட்டதை போல தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டு அவர்களும் தேர்தல் களத்தில் வருகிறார்கள். இந்த சூழலில் தான் நாம் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இதிலே நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மற்ற தேர்தலை போல் இல்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.